நீங்க பீகார்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு கண்டக்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி கண்டக்ட் பண்றச்ச RahulGandhi ஆகட்டும், மற்ற எதிர்கட்சி தலைவர்களாகட்டும், அத்தனை பேரும் தொடர்ந்து ரெண்டு வாரம் முடிஞ்சு மூணாவது வாரமா பார்லிமெண்ட்டை முடக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல நடக்கக்கூடாது. ஆனால் எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை அவங்க சொல்றது ஜீரோ ஜீரோ ஜீரோனே போட்டு ஐடியில் ஆட் பண்ணிருக்காங்க. இதை தவிர ஒரு பர்டிகுலர் வீட்டில் ஒரே ரூம் தான், அதில் நாற்பத்தி எட்டு பேர் அந்த விலாசத்துல இருக்காங்க. இதெல்லாம் தவறு இல்லையா அப்படின்னு இவர் சுட்டி காட்டிருக்கார் RahulGandhi. Very good. But இதுதான் பீகார்ல நடந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. அதற்கு பெரிய எதிர்ப்பு தெரிவித்து பாராளுமன்றத்தை முடக்கி இருக்கிறீர்கள். ஒரு பிரசன்டேஷன் மாதிரி ராகுல் கொடுத்தார். அதுல உண்மையாவே நீங்க சீரியஸா நம்புறீங்க அப்படின்னால் என்ன பண்ணுங்க, சுப்ரீம் கோர்ட் போடுங்க, சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் போடுங்க. சும்மா அது உங்களுக்குள்ளேயே பேசி எந்த எலெக்ஷன் முடிந்து போன எலெக்ஷனை இங்க தவறு நடந்தது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவிற்கும் வர்த்தக இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, india வந்து ஒரு எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர்ஸ் எவ்ரி இயர் ஏற்றுமதி பண்றாங்க. ஒரு பில்லியன்கிறது நூறு கோடி. இவங்களுக்கு என்ன கண்ணு உறுத்துறது அப்படின்னா, Trump என்ன சொல்லிட்டார், india ரஷ்யாவில இருந்து நீங்க வாங்குற அந்த ஆயில் இதெல்லாம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணுங்க உடனே இந்தியாவில சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி எடுத்தவங்க பண்ண முடியாது. ரஷ்யாவோட நாங்க போட்டிருக்க ஒப்பந்தம்லாம் லாங் டேர்ம் கான்ட்ராக்ட். ரெண்டாவது, எங்க மக்களுக்கு என்ன தேவை, எங்க நாட்டுக்கு என்ன தேவை, Trump ஐ கேட்கறாங்க. Trump அப்படியா எனக்கு அதெல்லாம் தெரியாது. சோ உனக்கு ஒண்ணுமே தெரியவில்லை, ஒரு பிரசிடென்ட் உனக்கு அந்த மாதிரி இருக்கிறதே தெரியவில்லை, ஆனால் நீ india மேல வரி போடுறீங்க. இப்ப இப்ப என்ன இதுன்னு பார்க்கலாமே. அமெரிக்கால இருந்து என்னென்ன நம்ம இறக்குமதி பண்றோம் அது எல்லாத்துக்குமே india சொல்லிட்டாங்க. எல்லா இதையும் கொண்டாங்க உள்ள இந்தியாவுடைய மார்க்கெட்டை கம்ப்ளீட்டா ஓபன் பண்ணி கொடு. ரேஷன் பொருட்களை வீடு தேடிக்கு வர வேண்டும், சீனியர் சிட்டிசனுக்கெல்லாம் மருத்துவ வசதி வீடு தேடி வரும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் சார். ஆனால் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தீங்க, நீங்க இதெல்லாம் முன்னாடியே பண்ணிருக்கலாங்க. டிவிகே அவரோட இன்னும் யாரு சேர போறாங்கன்னு இன்னும் தெரியலைங்க. நாம் தமிழர் கட்சி seeman ஒரு எட்டு சதவீத ஓட்டு இருக்கு, அவர் சேர மாட்டேன்னு சொல்லிவிட்டார். அப்ப டிவிகேவோட எந்த கட்சியை சேர போறாங்க இன்னும் தெரியவில்லை. அதனால நவம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க
ஸோ மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் RahulGandhi அவர்கள் தேர்தல் ஆணையம் மீதும் பாஜக மீதும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி இருக்காரு. அதாவது வாக்குச்சாவடியில மோசடி நடந்திருக்கிறதாக. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இதை?
சார். RahulGandhi அவர்கள் வெயிட் பண்ணி இது வந்து எனக்கு அந்த இதில் அதாவது தேர்தலுங்கிறது நல்லபடியாக நடக்கணும் சார். தேர்தலில் எந்த ஒரு குளறுபடியும் இருக்கக்கூடாது. அதுதான் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பீகாரில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு கண்டக்ட் பண்ணாங்க.
அந்த மாதிரி கண்டக்ட் பண்றச்ச RahulGandhi ஆகட்டும், மற்ற எதிர்கட்சி தலைவர்களாகட்டும், அத்தனை பேரும் தொடர்ந்து ரெண்டு வாரம் முடிஞ்சு மூணாவது வாரமா பார்லிமெண்ட்டை முடக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல நடக்கக்கூடாதுன்னு. ஆனால் எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை அவங்க சொல்றது, இதில் பண்றதுக்கு காரணமே இந்திய குடிமகன் மட்டும்தான் ஓட்டு போட வேண்டும். அதை தவிர யார் யார் ஓட்டு போடுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஊர்ல இருக்காங்களா இல்லையா, எவ்வளவு பேர் இறந்தவர்களும் இந்த லிஸ்ட்ல இருந்து டெலீட் ஆகாம இருக்காங்களா, ஒரே தொகுதியில பீகார்லயே மட்டும் ரெண்டு மூணு தொகுதியில ஒரே ஆளு ஓட்டு போடுறாங்களா, அதையெல்லாம் பார்க்கறது தான் இந்த எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் பிரகாரம் ஏழு லட்சத்து தொண்ணூறு சாரி ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் பீகார்ல இருக்காங்க அப்படிங்கிறச்ச இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இப்படி புது எலக்டர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ஏழு கோடியே பதிமூணு லட்சம் பேர் தான் இருக்காங்க. ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு லட்சம் பேர் டெலீட் பண்ணியாச்சு அப்படின்னு ElectionCommission சொல்றாங்க. எதனால என்ன அப்படின்னா, அந்த அறுபத்தாறு லட்சம் பேர்ல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்தவர்கள், முப்பத்தாறு லட்சம் பேர் பர்மனண்டா பீகாரை விட்டு வெளி மாநிலத்துக்கு போய்விட்டார்கள். ஒரு ரெண்டரை மூணு லட்சம் பேர் சாரி ஏழு லட்சம் பேர் அவங்களுக்கு ஒரே இதுல ரெண்டு மூணு இடத்துல ஓட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கண்டுபிடிச்சி ரிலீஸ் பண்ண மாத்த டெலீட் பண்ணிருக்கோங்கிறாங்க. ஆனால் இதை வந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் எந்த எதிர்கட்சிகளும் பீகார்ல இதை இதுக்கு அகேன்ஸ்டா ஒன்றும் சொல்லலை. ஸோ இந்த எக்ஸசைஸ் அப்போ அவங்க ஒத்துக்கிறாங்க. இதே எக்ஸசைஸ் தான் இப்போ இவர் என்ன சொல்றார் RahulGandhi, எலெக்ஷன் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நாற்பதாயிரம் பேர் புதுசாக ஆட் பண்றாங்க. இவர் பெங்களூர்ல மகாதேவபுரா அப்படின்னு ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவர் சொல்றார், இந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சியில ஒரு லட்சத்து பதினாலாயிரத்தி பதினாறு பேரை இவங்க புதுசாக ஆட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ஆட் பண்ணனால தான், ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பாராளுமன்ற தொகுதியினால் ஒரு அஞ்சு இல்லை ஆறு அசம்பிளி தொகுதியை சேர்ந்தது, அதை சேர்ந்தது ஒரு பாராளுமன்ற தொகுதி. ஸோ அந்த பாராளுமன்ற தொகுதியில பெங்களூர் ஈஸ்டோ என்னமோ அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஜேபி ஜெயிச்சாங்க. அதுக்கு ஜெயிச்சதுக்கு காரணமே இந்த மகாதேவபுரம் அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சில இந்த ஒரு லட்சத்து பதினாலாயிரம் பேர் இவர் ஆட் பண்ணிருக்காங்க. அதனால அதுல வந்து ஓட்டுனாலதான் இவங்க முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு மார்ஜின்ல பிஜேபி ஜெயிச்சாங்க, இல்லாட்டா ஜெயிச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறார். அதை தவிர அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய இதுல பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் உள்ள கொண்டு வராங்க. ஒரே இதுல வந்து ஐடி ஜீரோ ஜீரோ ஜீரோனே போட்டு ஐடியில் ஆட் பண்ணிருக்காங்க. தென் இதை தவிர ஒரு பர்டிகுலர் வீட்டில் ஒரே ரூம் தான், அதில் நாற்பத்தி எட்டு பேர் அந்த விலாசத்தில் இருக்காங்க. இதெல்லாம் தவறு இல்லையா அப்படின்னு இவர் சுட்டி காட்டிருக்கார் RahulGandhi. Very good. But இதுதான் பீகார்ல நடந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து பாராளுமன்றத்தை முடக்கி இருக்கிறீர்கள். ஆனா இப்போ வந்து இதை சொல்றீங்க. இப்ப சொல்லும் போது என்ன சொல்றீங்க, பிஜேபியும் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து ஒரு பெரிய ஃப்ராடு, நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவே ஃப்ராடு பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
நான் என்ன சொல்றேன், இவர் லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் இவர் சொல்றாரு. நேற்று என்ன பண்ணார் சசி தரூர், அவர் என்ன சொன்னார், ரெண்டு நாள் வரைக்கும் பிஜேபி இது பண்ணி பேசிட்டு இருந்தார். இப்போ என்ன சொன்னார், RahulGandhi சொன்னதுல ரொம்ப ரொம்ப சீரியஸ், இது கண்டிப்பாக இதை வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சசி தரூர் சொல்லிருக்கார். கண்டிப்பாக எல்லாருக்கும், நானும் குடிமகன், எனக்கு என்னன்னா கண்டிப்பாக நல்லபடியா தேர்தல் நடக்கணும். ஆனால் ElectionCommission என்ன சொல்றாங்க, RahulGandhi நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா, சும்மா ஜஸ்ட் சொல்லாதீங்க, அப்படியே கொடுங்க, செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுங்க, சைன் பண்ணுங்க, இந்த இந்த தொகுதியில இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, இப்படி இருக்கு, சும்மா வந்து சொல்லக்கூடாது. இவர் இந்த மாதிரி சொல் சும்மா சொல்றதுனால என்ன ஆகுது, மக்கள் மத்தியில் ஓ இப்படிலாம் இருக்குமோ அப்படின்லாம் தோன்றது. ஆனால் இவங்க எதிர்கட்சிகள் மெயினா பிஜேபி என்ன சொல்றாங்க, இதை இவருக்கு வழக்கமாகி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெங்களூர் அசம்பிளி எலெக்ஷன் நடந்தது, நூத்தி முப்பத்தஞ்சு சீட் எடுத்து கர்நாடகா இவங்க காங்கிரஸ் ஆட்சி அமைச்சாங்க. அப்ப எலெக்ஷன் நல்லபடியா முடிஞ்சுதா? அப்ப அதை பத்தி இவங்க ஒண்ணுமே சொல்லல, ஏன்னா இவங்க ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல தெலுங்கானால எலெக்ஷன் நடந்தது. அப்ப எல்லாருக்குமே தெரியும், இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸை அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெலீட் பண்ணாங்க ElectionCommission. அப்ப இவங்க யாரும் ஒன்றும் சொல்லலை. எலெக்ஷன் முடிஞ்சது, அறுபத்தஞ்சு மொத்தம் நூத்தி பத்தொன்பது சீட்டு அது தெலுங்கானா, அதுல அறுபத்தஞ்சு சீட்டு எடுத்து காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, ஆட்சி அமைச்சாங்க. நல்லபடியாக முடிஞ்சதா எலெக்ஷன்? அப்ப இவங்க காங்கிரஸ் அதை பத்தி ஒன்றும் சொல்லவில்லை. இமாச்சல பிரதேஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எலெக்ஷன் நாற்பது சீட்டை என்னமோ எடுத்து காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, எலெக்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது. ஆனால் மகாராஷ்டிரா பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் நடந்தது, தம்பிங் விக்டரி ஃபார் என்டிஏ, இருநூத்தி முப்பது இருநூத்தி எண்பது சீட்ல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டை அனுபவிச்சு ஆ தவறு நடந்து விட்டது. மகாராஷ்டிராவில் இப்போ நான் முன்னாடி சொன்னது இவ்வளவு விதம் கொண்டு வராங்க. ஹரியானா தவறு நடந்து விட்டது, ஏன்னா பிஜேபி ஜெயிச்சிருக்கு. சத்தீஸ்கர் தவறு நடந்து விட்டது. நான் என்ன சொல்றேன், தவறு நடந்துருது அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட் சும்மாவே சொல்லாதீங்க. நேற்று என்ன பண்ணாங்க, இந்திய கூட்டணி இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரசன்டேஷன் மாதிரி ராகுல் கொடுத்தார். அதில் உண்மையாவே நீங்க சீரியஸா நம்புறீங்க அப்படின்னால் என்ன பண்ணுங்க, சுப்ரீம் கோர்ட் போடுங்க, சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் போடுங்க. சும்மா அது உங்களுக்குள்ளேயே பேசி எந்த எலெக்ஷனும் முடிந்து போன எலெக்ஷனை இங்க தவறு நடந்தது, அது தவறு. இப்ப நான் சொல்றேன், இப்போ மகா பீகார் எலெக்ஷன் நவம்பர்ல வரப்போகுது. இந்த சார் எக்ஸைஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. இன்னி வரைக்கும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் அதுக்கு அகேன்ஸ்டாக கம்ப்ளைண்ட் இன்னும் கொடுக்கல. நீங்க சொல்லுங்க, நம்பிக்கை இருக்கா இல்லையா? நம்பிக்கை இல்லைன்னா இப்பயே ஸ்டே ஆர்டர் வாங்கிடுங்க, இந்த எலெக்ஷன்ல ஒத்துக்க முடியாதுன்னு. இல்லை எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க. இது இல்லாம சும்மாவாவது இல்லை இது தவறு தவறுனால் அதை வந்து அப்படியே இவர் சொல்றதை என்னால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. இவர் வந்து ஆணித்தரமாக சொல்லணும், கோர்ட்டுக்கு போயிடுங்க, இவ்வளவு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்குங்க, இந்த மாதிரி தவறு நடந்திருக்கு எல்லாம் சொல்லுங்க. இப்ப ராகுல் என்ன சொல்றார், பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன் டேட்டாவெல்லாம் கொண்டாங்க, கொண்டு வர முடியாது. ஏன்னா ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கு, ஒவ்வொரு டேட்டாவும் எவ்வளவு நாள் வைத்துக் கொள்ளலாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. சுப்ரீம் கோர்ட்டு அதை பத்தி ஒண்ணுமே சொல்லலை. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, திடீர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த, ஏன் இருபது வருஷம் முன்னாடி நடந்த அதையும் கேளுங்களேன். ஸோ சொல்லுங்க, தவறு இருக்குன்னா ஆஸ் அ குடிமகன் நானும் ஒத்துப்பேங்க, எலெக்ஷன் நல்லபடியாக நடக்கணுங்க. ஆனால் போகிற போக்கில் அப்படியே சொல்லக்கூடாது, அனைத்தரமான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் வேணும். இல்லைன்னா இது ElectionCommission கேட்கல, கண்டிப்பாக எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னா ElectionCommission சொல்றாங்க செல்ஃப் டிக்ளரேஷன் கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. இதுதான் என்னோட ஒப்பீனியன்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump வந்துட்டு india மீது இந்த வரி விதிப்புல முன்னதாக இருபத்தஞ்சு சதவீதம் உயர்த்திருந்தாரு. இப்போ அடுத்ததாக இன்னும் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தஞ்சு சதவீதம் உயர்த்திருக்கிறதா அறிவிப்புலாம் வெளியிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால யாருக்கு பாதிப்பு இருக்கு சார்?
சார், பொதுவாகவே இருபத்தஞ்சு சதவீதம் இவங்க Trump ஐ பொறுத்த வரைக்கும், நான் இதை சொல்றதுக்கு முன்னாடி சொல்றேன், ரொம்ப எமோஷனலாக ஹேண்டில் பண்றாரு. ஒரு பெரிய க தேசத்தினுடைய தலைவர் பிரசிடென்ட்டுங்கிறச்ச அதுக்குரிய அந்த பக்குவம், மெச்சூரிட்டி ஆஃப் இது, அந்த ஸ்பீச் எல்லாத்துலையும் இருக்கணுங்க. அதுதான் பெரிய ஸ்டேட்ஸ்மேன் அப்படிம்பாங்க. இப்போ எல்லா கண்ட்ரியும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, Trump மீது அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இது இல்லைங்க, மதிப்பு இல்லை. இப்போ ரெண்டு இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஏப்ரல் மாதமே இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்தார். இப்படி பண்ண போறேன், அப்படி பண்ண போறேன், ஆனால் india எங்கள் நண்பர் அப்படி இப்படி எல்லாம் சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு இவருக்கு ஏற்ற மாதிரி இவர் எதிர்பார்த்த மாதிரி வரவில்லை. ஏன்னால் இன்னைக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவிற்கும் வர்த்தக இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, india வந்து ஒரு எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர்ஸ் எவ்ரி இயர் ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஒரு பில்லியன்கிறது நூறு கோடி. ஸோ எண்பத்தி ஏழு பில்லியன் எட்டாயிரத்தி எழுநூறு கோடி டாலர்ஸ். ஒரு டாலர் வந்து எண்பத்தி ஏழு ரூபாய். அப்போ எட்டாயிரத்தி எழுநூறு கோடி இன்ட்டு எண்பத்தி ஏழு, அந்த அளவுக்கு india வர்த்தகம் india வந்து ஏற்றுமதி பண்றாங்க. அங்கிருந்து இறக்குமதி ஒரு நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலருக்கு இறக்குமதி பண்றாங்க. ஸோ ஓவராலா india ஏற்றுமதி அதிகம் பண்றதுனால இந்தியாவுக்கு ட்ரேடு சர்ப்ளஸ் இருக்கு அப்படிம்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு இது இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க அமெரிக்கா நம்மளுடைய இந்தியாவுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் கொடுக்கணும். இதுதான் இது. இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்தது. இவங்களுக்கு என்ன கண்ணு உறுத்துறது அப்படின்னா, Trump என்ன சொல்லிட்டார், india ரஷ்யாவில இருந்து நீங்க வாங்குற அந்த ஆயில் இதெல்லாம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணுங்க. உடனே இந்தியாவில் சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி எடுத்தவங்க பண்ண முடியாது. ரஷ்யாவோட நாங்கள் போட்டிருக்க ஒப்பந்தம்லாம் லாங் டேர்ம் கான்ட்ராக்ட். ரெண்டாவது, எங்க மக்களுக்கு என்ன தேவை, எங்க நாட்டுக்கு என்ன தேவை, அதுதான் நாங்கள் பண்ணுவோம். நீங்க வந்து எனக்கு ஒரு சவரைன் நேஷனுக்கு சைனா கிட்டேன்னு சொன்னாங்க அமெரிக்கா. சைனா சொல்லிட்டா நத்திங் டூயிங். சைனா வந்து அறுபத்தி ரெண்டு பில்லியன் டாலர் ரஷ்யாலேருந்து ஆயில் இறக்குமதி பண்றாங்க. india ஐம்பத்தாறு பில்லியன் டாலர் தான் இறக்குமதி பண்றாங்க. சைனா ஒன்னாலும் முடிஞ்சதை பாரு, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சைனாவை விட்டு விட்டார்கள். ஏன்னால் சைனாலேருந்து கிரிட்டிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் ஃபார் இந்த நியூக்ளியர் இதுக்கெல்லாம் சைனா சப்ளை பண்றாங்க. அதனால அமெரிக்கா ஒன்றும் சொல்லவில்லை. india மேல உடனே ரஷ்யா இதை நிறுத்தவில்லை என்றால் அனதர் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஐம்பது சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டார். ஆகஸ்ட் ஏழு நேற்றிலிருந்து அது நடைமுறைக்கு வருகிறது. ஓகேவா? சரி. ஆனால் india தான் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் அமெரிக்க நிருபர் ஒருத்தர் இவரை கேட்க Trump ஐ கேட்குறாங்க, ஏங்க இவ்வளவு சொல்றீங்க, அமெரிக்காவே இங்கிருந்து அம ரஷ்யால இருந்து என்னென்ன தேவை, அந்த மாதிரி அந்த critical, I forgot that name, then வெஹிக்கிள் காம்பனன்ட்ஸ் பலாடியம்னு ஒரு காம்பனண்ட்டு, தென் அணு ஆயுத இதுக்காக அது ஒரு இது. இதை தவிர மற்ற இதெல்லாம் கூட ரஷ்யாலேருந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணுறீங்க, அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? அப்போ india மட்டும் கேட்குறீங்களேன்னு அமெரிக்க நிருபர் ஒருத்தர் Trump ஐ கேட்குறாங்க. Trump அப்படியா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. ஸோ உனக்கு ஒன்றுமே தெரியவில்லை, ஒரு பிரசிடென்ட் உனக்கு அந்த மாதிரி இருக்கிறதே தெரியவில்லை, ஆனால் நீ india மேலே வரி போடுறீங்க. இப்போ இப்போ என்ன இதுன்னு பார்க்கலாமே. அமெரிக்காலேருந்து என்னென்ன நம்ம இறக்குமதி பண்ணுறோம் அது எல்லாத்துக்குமே india சொல்லிட்டாங்க. எல்லா இதையும் கொண்டாங்க உள்ள. இந்தியாவுடைய மார்க்கெட்டை கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. எல்லா இதுக்கும் ஆக்சஸ். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பொருள்களுக்கு அமெரிக்காலேருந்து நம்மளுடைய மார்க்கெட்டுக்கு அவங்க உள்ளே வரலாம்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இந்தியாவும் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து electronic components, leather toys, gems and jewellery, automobile components, then pharmaceuticals, இதெல்லாம் இந்தியாவிலேருந்து அங்கே பண்ணுறாங்க. அங்கேருந்து இங்கே பண்ணுறாங்க. ரஷ்யா என்ன கேட்டாங்க அப்படின்னால் இந்தியாவை உங்களுடைய விவசாயம், அக்ரிகல்ச்சர் ப்ளஸ் டைரி ப்ராடக்ட், இதை தவிர அமெரிக்காலேருந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் கிராப்ஸ் அதுக்கெல்லாம் நான் உள்ளே கொண்டுருவேன், சோயா பீன்ஸ் அதுக்கு இதெல்லாம். உடனே இவங்க சொல்லிட்டாங்க இந்தியாவிலேருந்து நத்திங் டூயிங். விவசாயம், டைரி ப்ராடக்ட், இந்த மாதிரி சோயா இது சோளம் அதுக்கு இதெல்லாம் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இருக்கலாம், நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். இது வந்து எங்களுடைய விவசாயிகளை பாதிக்கும், அதனால் ஒத்துக்க மாட்டோம், ஆக்சஸ் கொடுக்க மாட்டோம் நாங்கள். அதுவும் அமெரிக்காவுக்கு இது. ஸோ ஐம்பது சதவீதம் போட்டாங்க. இந்த ஐம்பது சதவீதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவிலேருந்து போகிற ஃபார்மசூட்டிக்கல்ஸ், தென் ஆட்டோமொபைல் காம்பனன்ட், இந்த இதெல்லாம் வந்து பெரிய ஒரு இது வரலைங்க. இன்னும் அந்த டேரிஃப் இவர் முடிவு பண்ணல. மீதி இருக்கிறதுக்கெல்லாம் ஐம்பது சதவீதம் போட்டிருக்காரு. அதனால இந்த இருபத்தஞ்சு சதவீதம் india மீது டேரிஃப் போடுறச்ச இந்த எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க, ஈவன் வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் லெவல் அவங்க சொன்னது இந்தியாவுடைய பொருளாதாரம் ஜிடிபிம்பாங்க, ஓகே, அது வந்து இருபத்தஞ்சு சதவீதம் போடும் பொழுது point two percent or point four percent தான் இந்தியாவை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ இப்போ இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டதுனால மேபி ஒரு பாயிண்ட் ஃபோர் ஆர் ஒரு சதவீதம் கூட இந்தியாவை அஃபெக்ட் ஆகலாம். அதுக்கு மேலே இந்தியாவுக்கு அஃபெக்ட் ஆகாது. அதனால ஈவன் ரிசர்வ் பேங்கே சொல்லிட்டாங்க, நேற்று வரைக்கும் ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் நம்மளுடைய ஜிடிபி குரோத்தாக இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ அதில் கொஞ்சம் மாறுதல் இருக்கும். ஆனால் இந்தியாவுக்கு இன்னி வரைக்கும் மேஜர் இது இல்லை. எதனாலனால் india வந்து அவங்களுடைய டோட்டல் ஏற்றுமதியில் இருபத்தி ஏழு சதவீதம் தான் அமெரிக்காவுக்கு பண்ணுறாங்க. மீதி இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு போகிறது, மற்ற கண்ட்ரிக்கு. இப்போ india என்ன பண்ணுவாங்க, நீ வாங்கலையா விட்டுரு, மற்ற கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அத்தனை மற்ற கண்ட்ரிக்கு பண்ண முடியுமா? கஷ்டம்தான். அதில் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இந்தியாவிற்கு அந்த அளவுக்கு பொருளாதார இம்பாக்ட் இருக்காது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் the இந்தியாவோட ஃபார்மசூட்டிக்கல் இது எல்லாமே அங்கே போகும்பொழுது இந்தியாவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் என்னுடைய ஃபார்மசூட்டிக்கல்ஸ் தான் ஜெனரிக் மெடிசின், அதனால யூரோப்லேருந்து அவங்க வாங்குறதை விட இந்த இருபத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட் நீங்கள் இன்னும் போடவில்லை, ஐம்பது சதவீதம் ஃபார்மசூட்டிகல்ஸ் போடவில்லை. ஏன்னா அமெரிக்கன் மார்க்கெட்டில் they are totally depending or more depending on Indian pharmaceutical. அந்த மாதிரி இருக்கிறச்சு இந்தியாவோட இதுக்கு அவர் அவர் சாமர்த்தியமாக தான் இருக்கார். எதெல்லாம் அவங்க நாட்டில் இந்தியாவிலேருந்து ரொம்ப இது பண்ணுறாங்களோ அதுக்கு ரொம்ப சாமர்த்தியமாக தான் போடுறாரு. ஆனால் இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு இதில் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் அமெரிக்காவிற்கு பெரிய பாதிப்பு இருக்கும். ஏனென்றால் அமெரிக்காவில் ஒரு டேரிஃப் போட போட அமெரிக்க மக்கள் தான் அதை அதிக விலை கொடுத்து வாங்க போறாங்க. ஸோ அமெரிக்காவில் விலைவாசிகள் உயரும். இது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இந்தியாவும் சார் நான் என்ன சொல்றேன், டக்கு நீங்க பதட்டப்படக்கூடாது. இந்தியாவும் பதட்டப்படவில்லை. அதனால முன்ன ஒன்னால முடிஞ்சது பாருங்க. இல்லை india வேற எதுக்கு இமிடியேட்டா சார் ஒண்ணுமே இருக்காதா? கண்டிப்பா இருக்குங்க. ஆனால் இது வந்து டெம்பரரி ஃபேஸ். india இப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்க வாங்கவே இல்லையா வேற நாடுகளுக்கு பார்க்கும், அவ்வளவு.
சரிங்க, தமிழக அரசு கடைசி கடைசி ஆறு மாசத்துல கூட பார்த்தீங்கன்னா மக்கள் சேவைகளை முனைப்பு காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார்? அது ரேஷன் பொருட்கள்லாம் வந்து வீடு தேடி வரணும் அப்படின்ற திட்டத்தெல்லாம் தொடங்கி வைக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின். உங்களோட கருத்து என்ன சார்?
ரேஷன் பொருட்களை வீடு தேடிக்கு வர வேண்டும், சீனியர் சிட்டிசனுக்கெல்லாம் மருத்துவ வசதி வீடு தேடி வரும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் சார். ஆனால் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தீங்க, நீங்க இதெல்லாம் முன்னாடியே பண்ணிருக்கலாங்க, ஏன் இது வரைக்கும் பண்ணவில்லை? எந்த அளவுக்கு நம்மளே பார்த்துருக்கோம். நிறைய மக்கள் கலெக்டரேட் ஆஃபீஸில் போய் வாசல்ல உட்காந்து தர்ணா பண்ணுவாங்க, அவ்வளோ பேர் தர்ணா பண்ணுவாங்க. இபி எடுங்க, லாஸ்ட் டைம் ஒருத்தர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கலெக்டரேட் ஆஃபீஸில் என்னுடைய வீட்டுக்கு ஒரு சின்ன ஓட்டு வீடு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் எனக்கு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே இபி என்ன சொன்னாங்க, இல்லை நீங்க ரெண்டு பகுதியாக பிரிச்சு கட்டுங்க. எப்படிங்க கட்ட முடியும், என்கிட்ட பைசா பணம் இல்லை. இமிடியேட்டா நீங்க என்ன பண்றணும், இல்லைங்க அவர் வீட்டை போய் பாருங்க. ஆமா சார் ஓட்டு வீடு தான், ஒரு சும்மா ஃபேன் தான் சுத்துது, ரெண்டு சின்ன பல்பு எரியுது சார், எப்படி அறுபத்தேழாயிரம் வரும்? அவ்வளோதான், இமிடியேட் ஆக்ஷனை போடுங்க. இபி அந்த பில்லை நிறுத்தி வைங்க, அவர் பணம் கட்ட வேண்டாங்க இந்த பில்லுக்கு. மறுபடியும் உங்க சிஸ்டத்துல என்ன ப்ராப்ளம் பாருங்க. இது மாதிரி இன்னொருத்தர் தொண்ணூறாயிரம் ரூபாய் பில்லு வந்திருக்குன்னாங்க. இதெல்லாம் ஆன் the spot நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் ரேஷன் கார்டு வீடு தேடி வரும், யார் யாருக்கெல்லாம் விட்டு போய் விட்டதோ மகளிருக்கெல்லாம் அந்த உரிமை தொகையை வரப்போகிறோம் ஆயிரம் ரூபாய். இது வந்து பொதுவாக மக்கள் எப்படி பார்ப்பாங்க, எங்க நேற்று வரைக்கும் நாலரை வருஷமா எங்களை தேடி வரவில்லை, இப்போ என்ன திடீர்னு ஆனால் கொண்டு வரீங்க, அருமை சார். ஆனால் என்ன நீங்கள் கேரண்டி கொடுக்கும், நாங்கள் ஆட்சி முடிஞ்சு ஒருவேளை எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தாலும் இது கண்டினியூ ஆகும் சொல்ல முடியுமா? மக்கள் கேரண்டி கேட்பாங்க, கேரண்டி கொடுங்கன்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப லேட்டாக வந்து ஒரு ஞானோதயம் வந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுறேன். இதில் வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குமா, உண்மைத்தன்மை இருந்தால் நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஆனால் என்ன தோன்றதுன்னா நாலரை வருஷம் பண்ணாததை இந்த ஸ்கீமெல்லாம் இப்போ கொண்டு வரும்போது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்.
ஸோ திமுகவை இங்கே தோற்கடிக்க எதிர்கட்சிகள் வலுவாக அமைஞ்சிருக்கா சார்? அதிமுக பாஜக கூட்டணி தாண்டி விஜய் ஒரு பக்கம் தனித்து தான் போட்டியிட போறேன் அப்படின்ட்டு அவர் தினந்தோறும் அவர் கட்சியில இருந்து அறிவிப்பு வெளியில வந்துட்டு தான் இருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய லாஸ்ட் எலெக்ஷன் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு பேங்க்கு.
அதில் இருக்க அத்தனை கூட்டணி கட்சிகளும் விசிகே ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், யாருமே நான் அந்த கூட்டணி விட்டு வெளியில வரலைங்க. ஸோ அந்த கூட்டணி விட்டு அந்த எந்த கட்சியும் வெளியே வரவில்லை என்றால் திமுக கூட்டணி என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கு. ஆனால் ஏடிஎம்கே பிஜேபி இங்கே கூட்டணியில் இருக்கு. உடனே சொல்லுவாங்க, இல்லை அப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அப்பயும் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் ஏடிஎம்கே இவங்க வந்து அந்த அளவுக்கு ஓட்டு வாங்கல, அறுபத்தி ஆறு சீட்டு தான் ஏடிஎம்கே ஜெயிச்சது, பிஜேபி நாலு சீட்டு தான் ஜெயிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இதை டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பிஜேபிக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மூணு வருஷம் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கும்பொழுது, பிஜேபியோட தலைவர், மாநில தலைவர் அவர் இருக்கும்பொழுது அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு பிஜேபிக்கு வந்து விட்டது. அதனால பிஜேபியோட ஓட்டு நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்போ ஏடிஎம் கூட கூட்டணி இல்லை, இருந்தாலும் பிஜேபி மட்டும் தனியா வித் பிஎம்கே கூட்டணியோட பிஜேபிக்கு மட்டும் லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். இப்போ அந்த eleven point five percent and ஏடிஎம்கேவோட கூட்டு அவங்க ஓட்டு ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ், ரெண்டே சேர்த்தா முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால லாஸ்ட் டைம் டிஎம்கே ஜெயிச்ச மாதிரி ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி நாற்பது சீட்டு ஜெயிச்சு தனியாக ஆட்சி அமைப்புங்கிறச்ச கொஞ்சம் அது டவுட்ஃபுல்லாக இருக்கும். இதையும் தாண்டி வரும்பொழுது அப்பப்போ அந்த கூட்டணிக்குள்ள விசிகே ஆகட்டும் கம்யூனிஸ்ட் ஆகட்டும் ஓப்பனாகவே இதை சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றாங்க. அவங்களோட மனக்குமுறலை கொட்டுகிறார்கள். அந்த மாதிரி கொட்டும் பொழுது இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் வந்துருது, அக்டோபர் நவம்பர் அந்த சமயத்தில் ஆர் டிசம்பர் பொழுது கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்கிறதா, எந்தெந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக அமையும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடும். ஸோ இந்த தேதிக்கு ஏடிஎம்கே பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்கு, இதில் எந்த விதத்துலையும் இதுவே இல்லைங்க. இது வந்து ஃபர்தராக உடையுமா? உடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிஜேபி ஆளுங்க நயினார் நாகேந்திரன், முருகன் ஜி அவர்கள் எல்லாருமே ஏடிஎம் கூட போகிறாங்க. போகிற இடம்ல நல்ல ஒரு கூட்டம் இருக்கிறது. அதனால இந்த ரெண்டை தவிர இன்னும் யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இவரை டிவிகே அவரோட இன்னும் யார் சேர போறாங்கன்னு இன்னும் தெரியலைங்க. நாம் தமிழர் கட்சி seeman ஒரு எட்டு சதவீத ஓட்டு இருக்கு, அவர் சேர மாட்டேன்னு சொல்லிவிட்டார். அப்ப டிவிகேவோட எந்த கட்சியை சேர போறாங்க இன்னும் தெரியவில்லை. அதனால நவம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. கண்டிப்பாக மாறுதல் இருக்கும். மாறுதலே இல்லை, அந்த கட்சிகள் பூரா கூட்டணி கட்சிகள் டிஎம்கேவோடு இருக்குன்னா ஓகே, டிஎம்கேக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இருந்தாலும் பழைய இது மாதிரி நூற்றி முப்பத்தஞ்சு சீட் டிஎம்கே தனியே எடுத்து பெரும்பாலான ஒரு சிம்பிள் மெஜாரிட்டியில் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா? அது எனக்கு ஷூராக சொல்ல முடியல. ஏன்னா பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் கால் ஊன்றியாகி விட்டது. அதனால் அவங்களுக்கு பதினொன்றரை சதவீதம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் பிரகாரம் ஓட்டு இருக்கிறச்ச கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
சார், மாநில கல்விக் கொள்கையை இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து வெளியிட்டிருக்காரு. மாணவர்களுக்கு பதினொன்றாம் வகுப்பு தேர்வுலாம் வந்துட்டு ரத்துலாம் பண்ணியிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இது வந்து தேர்வெல்லாம் புது தேசிய கொள்கை பிரகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அஞ்சாவதுல ஒரு எக்ஸாம் டெஸ்ட் உண்டு, தென் எட்டாவதுல ஒரு இது உண்டு, தென் பத்து பத்து இப்போவுமே உண்டு, தென் பதினொன்றாவதுக்கெல்லாம் டெஸ்ட்டு கிடையாது. பட் இப்போ plus one plus one plus two இது ப்ளஸ் ஒன் மார்க்கே ஆட் பண்ணிக்கிறாங்க. பட் இவங்க தேசிய கொள்கையில் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறச்ச அதில் கொஞ்சம் எனக்கு ஒரு இது உண்டு. என்ன அப்படின்னா, அஞ்சாவது ஒரு டெஸ்ட் இதெல்லாம் வைக்கும் பொழுது என்ன ஆறுது அப்படி, இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். அஞ்சாவதுல ஒரு டெஸ்ட் வைக்க அதில் எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப கடைக்கோடி இதுக்கெல்லாம் வில்லேஜுக்கு போங்க சார். அங்கே வந்து நிறைய விவசாயிகள், இந்த மற்ற ரொம்ப கூலி வேலை செய்கிற அதில் பேரண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சப்ஜெக்டும் தெரியாது. அண்ட் அவங்க பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்களே, என்ன படிக்கிறாங்க என்ன, ஏன்னா அந்த பசங்களும் வீட்டுக்கு வந்த உடனே சில இடத்துல அவங்களும் வேலைக்கு வந்துடுறாங்க பசங்களும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பசங்க படிப்பில் இவங்க கவனம் செலுத்த முடியவில்லை. அந்த மாதிரி இருக்கிற அஞ்சாவதுல ஃபெயில் போட்டின்னு வச்சுங்க, அப்புறம் அஞ்சாவதுக்கு மேலே அவங்க படிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி வரணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற மாதிரி பத்தாவது வரைக்கும் கொண்டு வரலாம். ஸோ அதில் வந்து மெரிட்டே இல்லை சார், இருக்கட்டும் சார். இருந்தாலும் இவங்க ஸ்கூலுக்கு போய் அதுக்காக இந்த மிட் டே மீல்ஸ்க்கு எல்லாம் கொண்டு வந்தோம். ஸ்கூலுக்கு போய் என்ன சொல்கிறாங்க அதை கவனிக்கிறாங்க இல்லையா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூலில் டெஸ்ட் வைங்க சார், படிக்கட்ட வேண்டாம். ஆனால் ஸ்கூலில் டெஸ்ட் வைங்க. ஒவ்வொரு இதுவும் டீச்சர்ஸ் வந்து ஆமாம் இவர் வந்தாங்க இவன் படிக்கிறான் பாருங்க, மந்த்லி டெஸ்ட் வைங்க. எந்தெந்த பையன் மார்க் வாங்கவில்லையோ எச்எம் கூப்பிட்டு டீச்சரை கேளுங்க, ஏன் இவ்வளோ மார்க் வாங்கலை, என்ன பிரச்சனை, அவனுக்கு தனியாக கிளாஸ் எடுங்க. எக்ஸாம் கிடையாது, ஆனால் கிளாஸ் எடுங்க. நான் எட்டாவது முடிக்கிறேன்னா எட்டாவது முடிச்சு வெளியில் வரைச்ச அதுக்குரிய என்னுடைய வள வ புத்தி வளர்ச்சி இருக்கணும். பத்தாவது படிக்கிறேன்னா பத்தாவது சரித்திரம் என்ன, பூகோளம் என்ன, சயின்ஸ் என்ன, கணக்கு, கூட்டல் கழித்தல், இதை தமிழ்லேயே நிறைய பேர் ஃபெயில் ஆகிறாங்க. அதில் ஆகக்கூடாது, இதை கொண்டு வரணும். ஸோ அதனால இப்போ இருக்க மாதிரி பத்தாவது வரைக்கும் இருக்கட்டும். ஓகே, நேஷனல் இதில் கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம்ங்கிறது என்னுடைய இது. ஏன்னா அதை முன்னாடியே சொன்ன மாதிரி விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, பசங்களாம் இப்போ இந்தியாவில் பார்த்தா அஞ்சாவது தான் ஒன்று வெளில போயிட்டாங்க இருக்கும், அது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் plus one plus two teachers government school பிரைவேட்ல teachers எப்படி இங்கே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, எப்படி நல்ல ரிசல்ட் கொடுக்குறீங்க? தொண்ணூத்தேழு சதவீதம் பாஸு, தொண்ணூத்தெட்டு சதவீதம் பாஸு. அரசு பள்ளியில அது மாதிரி கொண்டு வாங்க, தொண்ணூத்தெட்டு சதவீதம் பாஸ் இருக்கணுங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருக்கணும். இல்லை அப்படின்னா எங்க தப்புன்னு பாருங்க, டீச்சர்ஸ் ப்ராப்பராக ஃபோக்கஸ் பண்ணலையா என்ன பண்ணலன்னு பாருங்க. ஆனால் இப்போ இவர் வந்து இந்த இருமொழி அந்த கல்வி மாநில கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. அதை ஃபுல் டீட்டெயிலாக படிக்கல என்னென்ன இது இருக்குன்னு. பட் இதை வந்து நீங்கள் தேசிய கொள்கை இருந்தது, இதை இன்னும் கூட முன்னாடியே கொண்டு வரலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ முடிய போகிறது, முடிஞ்சு உங்கள் ஆட்சியும் முடிய போகிறது. அதுக்கப்புறம் புதுசாக எலெக்ஷனில் யார் ஜெயிச்சு வராங்களோ அவங்க தான், ஓகேவா? நீங்களே கூட இருக்கலாம், தெரியாது. ஆனால் இதை வந்து இப்போ இது பண்ணுறதுக்கு பதில் முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.